ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்பத்தில் அரசியல் களத்துக்குள்ளே vijay வந்தப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மாற்று அப்படிங்கிற மாதிரியும் தன்னுடைய கட்சியை வந்து அந்த ரெண்டு கட்சிகளை வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய யாருக்கிட்டையும் பெருசாக அதிமுக திமுக கூட வந்து கூட்டணிக்கு வந்து போகாமல் வேணும்னா மற்ற சின்ன கட்சிகளோடு வந்து கூட்டணி அமைச்சு அந்த மாதிரி தேர்தலை வந்து சந்திக்கலாம், அப்படி இல்லைன்னா தனித்து போட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டில் ரொம்ப தீவிரமாக வந்து இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து அரசியல் கள அனுபவம் அப்படிங்கிறது vijayக்கு வேறு விதமாக இருந்திருக்கும். ஏன்னா கட்சி நிர்வாகத்தை அமைக்கிறதுல இருக்கக்கூடிய சவால்கள், இப்போ கரூர் சம்பவம், இதெல்லாம் வந்து vijayக்கு கண்டிப்பாக வந்து ஒரு பலத்த அடியை கொடுத்துருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேமாதிரி இப்போ vijay வந்து கூட்டணி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையில் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ அந்த மாதிரி vijay வந்து கூட்டணி வைக்க போகிறார் அப்படின்னா யார் கூட கூட்டணி வைப்பார் அப்படின்னா ரெண்டு ஆப்ஷன் வந்து இருக்குது. அப்போ அந்த ரெண்டு ஆப்ஷனும் நடந்துச்சுன்னா அது திமுகவுக்கு வந்து சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறதான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல vijay வந்து அதிமுக பாஜக கூட்டணி கூட வந்து இணையலாம். அந்த மாதிரி vijay வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து இணைஞ்சார் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக திமுகவுக்கு பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போதைக்கு வந்து திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, Congress, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படின்னு அசுர பலத்தோடு வந்து இருக்காங்க. திமுகவை எதிர்க்கிற மாதிரி ஆப்போனண்ட் வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. ஏன்னா பாஜக கூட கூட்டணி வச்சதுனால நிச்சயமாக சிறுபான்மையினர் வாக்குகள் திரும்பவும் வந்து திமுகவுக்கு தான் அதிகமாக போவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதேமாதிரி இப்போதைக்கு அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டும்தான் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பாமகவோ தேமுதிகவோ இன்னும் வந்து கூட்டணிக்குள்ளே வரலை. அப்படி இருக்கிறப்ப vijay போயிட்டு நேராக அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தார் அப்படின்னா திமுக நிச்சயமாக என்ன பண்ணுவாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த ரெண்டு கட்சியினருமே தங்கள் கூட்டணியில் இணைப்பதற்கு வந்து தீவிரமாக முயற்சி எடுப்பாங்க. அந்த ரெண்டு கட்சிகளும் உள்ளே வரும் பட்சத்தில் வடக்கு பகுதி மற்றும் மத்திய பகுதியில் திமுக கூட்டணிக்கு இன்னும் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் திமுக அதை தான் வந்து எடுப்பாங்க. அதே மாதிரி வந்து vijayக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை திமுக வந்து முன் வைப்பாங்க. அதாவது திரை பிரபலத்தினுடைய கவர்ச்சியை வச்சு அதை வந்து அரசியல் வெற்றியாக வந்து மாற்ற பார்க்குறாங்க. இங்கே மக்களுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா அனுபவம் வாய்ந்த ஒரு நிர்வாகம் தான் தேவையே தவிர திரைப்பட பிரபலம் வந்து தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி vijayக்கு எதிராக ஸ்ட்ராங்கான ஒரு விமர்சனத்தை திமுக வந்து முன் வைப்பாங்க. அப்போ வந்து vijay வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் இணைஞ்சார் அப்படின்னா திமுக கூட்டணிக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி வந்து இருக்கும். அது வந்து திமுகவுக்கு பெரிய அளவில் வந்து சிக்கலை வந்து உண்டு பண்ணும். இன்னொரு புறம் வந்து அதிமுக பாஜக வேணாம் அப்படின்னு vijay முடிவெடுக்கலாம். ஏன்னா அவர் வந்து இங்கே தமிழகத்தில் எப்படி திமுக விமர்சனம் பண்ணுறாரோ அதே மாதிரி தான் அவர் வந்து மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பாஜக கூட்டணியில் இருக்காங்க அப்படிங்கிறதுனால vijay வந்து அதை தவிர்த்துட்டு Congress கட்சி கூட வந்து கூட்டணி வைக்கலாம். அப்போ Congress வந்து போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அப்போ தவெக கூட போய் கூட்டணி வைக்கிறாங்கன்னா Congressக்கு வந்து அதிகமான தொகுதிகள் வந்து கிடைக்கும். அதனால் Congress அந்த நிலைப்பாடை வந்து எடுக்கலாம். அப்போ அந்த மாதிரி வந்து நம்ம vijay கூட போயிட்டு Congress வந்து சேர்றாங்க அப்படின்னா Congress கட்சியினுடைய பாரம்பரிய வாக்குகள் எல்லாமே vijay பக்கம் போவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இன்னொரு புறம் வந்து திமுக கூட்டணியிலேருந்து Congress போனாலுமே கூட விடுதலை சிறுத்தைகள் அதேமாதிரி மற்ற சிறுபான்மையினர் ஓட்டுகள் எல்லாமே திமுகவுக்கு திரும்ப வந்துடும். அதே மாதிரி பாமக தேமுதிகவை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர பார்ப்பாங்க. பட் வந்து Congress வெளில போனாங்கன்னா அது வந்து திமுகவுக்கு வந்து சாதகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போதைக்கு வந்து திமுக கூட்டணி Congress தவிர்த்துட்டு மற்ற கட்சிகளோட ஸ்ட்ராங்காக தான் வந்து இருக்கும். இன்னொரு புறம் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாமே ஒரு புறம் அதிமுக பாஜக கூட்டணிக்கும், இன்னொரு புறம் வந்து vijay Congress கூட்டணிக்கும் வந்து போகும். அப்போ வந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகள் வந்து ஒரே இடத்துல போகாமல் ரெண்டு இடமா வந்து பிரிஞ்சு போகும். அப்போ ஈஸியாக ஒரு 35லேருந்து 40% வரைக்கும் வந்து வலுவான வாக்குகளை, பாரம்பரிய திமுக வாக்குகளை திமுக வாங்கினாங்க அப்படின்னாலே ஈஸியாக அவங்களால வந்து பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க முடியும். அப்போ வந்து vijay போயிட்டு அதிமுக கூட இணைகிறாரு அப்படின்னா அது திமுகவுக்கு பெரிய சிக்கலாக மாறும். ஒருவேளை vijay வந்து Congress கூட கூட்டணி அமைச்சு மூன்றாவது கூட்டணியாக வராரு அப்படிங்கிற பட்சத்தில் அது திமுகவினுடைய வெற்றியை இன்னுமே எளிமைப்படுத்தும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நன்றி.